அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த சுக்கிர பயிற்சியானது ஜனவரி 28ஆம் தேதி அன்று நிகழ இருக்கிறது. இந்த சுக்கிர பயிற்சியினுடைய தாக்கங்களானது மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றங்களானது இருக்குமா, இல்லை ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா, இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சுக்கிர பயிற்சியினுடைய தாக்கங்களானது இவர்களுக்கு எந்த மாதிரியான விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா கவனமாக இருக்க வேண்டும், இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தொழில் ரீதியாக குடும்ப சூழ்நிலையானது வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்க போகிறது போன்ற எல்லா விஷயத்தையும் தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். சுக்கிரன் உச்சத்தில் இருந்தால் ஏராளமான பலன்கள் கிடைக்கும் என்பது எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விஷயம். அந்த வகையில் சுக்கிரன் வருகின்ற தை மாதம் 15ஆம் தேதி என்று வந்து பார்த்திங்கன்னா நிகழ இருக்கிறார். ஜனவரி 28ஆம் தேதி என்று வந்து பார்த்திங்கன்னா நிகழப்போகின்றார். கும்பராசியில இருந்து மீன ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா பயிற்சியாக உள்ளார். மீனத்தில் உச்சம் பலம் அடைய உள்ளார். இந்த காலகட்டத்தில் 12 ராசிக்காரர்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லோருமே வந்து எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயந்தான். அந்த வகையில் தான் இப்போ நம்ம மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியினுடைய பலன்களானது வந்து பார்த்திங்கன்னா பார்க்க இருக்கோம். இந்த மிதுன ராசிக்கு சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா 5ஆம் இடத்துக்கு உரியவர். இது வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வந்து குறிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. காதல் மற்றும் விரய செலவுக்கும் அதிபதியானவர். மிதுன ராசிக்கு சுக்கிரன் 10ஆம் இடத்தில் அமரப்போகின்றார். 10ஆம் இடம் என்பது வந்து பார்த்திங்கன்னா தொழில் ஸ்தானங்க. தொழில் ஸ்தானத்தில் இருக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொழிலில் எந்த அளவுக்கு முன்னேற்றத்தை கொடுப்பார் அப்படின்னா, சுக்கிரன் பலம் பெறக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா ஏராளமான மாற்றங்களும் நிகழும். தொழிலில் இருந்த சிக்கல்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முற்றிலும் விலகி மிகப்பெரிய ஒரு முன்னேற்றங்களானது ஏற்படும் அப்படின்னு தான் சொல்லணும். சொகுசான வாழ்க்கைக்கு குறை ஏதும் இல்லாத அளவுக்கு பணவரவானது திருப்தியாகவே வந்து இருக்கும். கலைத்துறையினருக்கு புகழ் உச்சத்தில் இருக்கும். புதிய ஒப்பந்தங்களில் செல்வாக்கானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. சுக்கிரன் ராகுவுடன் இணைந்திருப்பதனால பிரம்மாண்ட வளர்ச்சியும் வந்து இருக்கும். சுக்கிரன் குரு பரிவர்த்தனையாலும் நல்ல பலன்களானது கிடைக்கும். சுக்கிரன் உச்சமடையும் போது மலாவிய யோகங்கள் பெற உள்ளார்கள். அதனால் சகல செல்வாக்குடன் வந்து பார்த்திங்கன்னா வாழ்வதற்கான அமைப்பானது உங்களுக்கு உருவாகுங்க. சமூகத்தில் உங்களுடைய அந்தஸ்தானது இப்பொழுது உயரும். குழந்தைகளினுடைய ஆசைகளை முழுமையாக வந்து பார்த்திங்கன்னா நிறைவேற்றுவீர்கள். குழந்தைகளினுடைய கல்விக்காக வெளிநாடு செல்வதற்கான முயற்சிகளுமே உங்களுக்கு இப்பொழுது கைகூடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கீங்க. ஸோ இந்த ஒரு சூழலை சரியான முறையில் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றங்களானது இருக்கும்.
நெடு நாட்களாக புதிய வாகனம் வாங்க ஆசைப்பட்டவர்களுக்கு அவர்கள் எதிர்பார்த்தபடியான புதிய வாகனங்கள் வாங்குவதற்கான அமைப்புகளானது உள்ளது. அதே போல நீண்ட காலமாக சொந்த வீடு வாங்க வேண்டும் என்ற ஆசையில் இருப்பவர்களுக்குமே அந்த ஒரு ஆசையானது நிறைவேறதற்கான ஒரு வாய்ப்புகளும் வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. வீட்டை பராமரிக்க திட்டமிட்ட காரியங்களுமே இப்பொழுது வெற்றிகரமாகவே வந்து நிறைவேறும். திருமண தடையானது நீங்கி நீண்ட காலமாக ஏக்கத்தில் உள்ளவர்களுக்கு திருமணங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் நன்கு உள்ளது. வெளிநாடு வேலை வாய்ப்புக்கு முயற்சி செய்பவர்களுக்குமே அந்த ஒரு வாய்ப்பானது நிறைவேறும். மனதில் இருந்த சங்கடங்களானது நீங்கி மகிழ்ச்சியான ஒரு சம்பவங்களும் நடைபெறும். மன நிறைவுடன் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இருப்பீர்கள். சினிமா, ஊடகம், விளையாட்டுத்துறையினர் புதிய சாதனையை வந்து பார்த்திங்கன்னா படைப்பீர்கள். உங்களுடைய புகழ், கௌரவங்கள் புதிய உச்சத்தை அடையும். உங்களுடைய வாக்குக்கும் வந்து பார்த்திங்கன்னா மதிப்புகளும் வந்து அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். அம்மாவினுடைய உடல் நலத்தில் இருந்த பாதிப்புகளானது விலகி அவருடைய தேக ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றங்களானது இருக்கும். அம்மா வழி சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகளானது நீங்கி உங்களுக்கு இப்பொழுது கை கொடுங்க. கணவன் மனைவி உறவில் இருந்த பிரச்சனைகளானது விலகும். கணவன் மனைவி இடையே அந்யோன்யங்களானது அதிகரித்து கணவன் மனைவி உறவால் வந்து பார்த்திங்கன்னா பல பயன்களானது இருவருமே வந்து அடைவீர்கள். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா படிப்புக்கு தகுதியான வேலை வாய்ப்புகள் கிடைக்கவில்லை என்று வருத்தப்பட்டவர்களுக்கு தகுதிக்கேற்ப நல்ல வேலை வாய்ப்புகளானது கிடைக்குங்க. ஏற்கனவே உத்தியோகத்தில் இருப்பவருக்கு பதவி உயர்வுகளும் சம்பள உயர்வுகளும் கிடைக்கும். தொழிலில் உங்களுடைய அற்புதமான பேச்சாற்றலால் அனைத்து காரியங்களிலுமே எளிதாகவே வெற்றிகளானது கிடைக்கும். ஜவுளி, அழகு சாதனம், உணவு, விடுதி சம்பந்தப்பட்ட துறைகளில் இருப்பவருக்கு சிறப்பான முன்னேற்றங்களானது இருக்குங்க. பெண்கள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருள்களுக்குமே வளர்ச்சியானது நன்றாக இருக்கும். பணவரவு இருந்தாலுமே சுப விரயங்களானது ஏற்படும். விவசாயத்துறையில் உள்ளவர்களுக்கு புதிய தொழில்நுட்பத்தினால ஏற்றங்களானது இருக்கும். இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியங்கள் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியங்களானது கிடைக்குங்க. ஆண் பெண் விவகாரத்தில் மட்டும் சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. இந்த ஒரு பயிற்சியினுடைய காரணமாக வந்து பார்த்திங்கன்னா திட சிந்தனைகளுடன் உங்களுடைய குறிக்கோளை நீங்கள் அடைவீர்கள். செய்தொழிலில் ஆர்வத்துடன் ஈடுபட்டு நற்பெயரையும் வாங்குவீர்கள். உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்களுக்கு தக்க உதவிகளை செய்து அவர்களை உங்களுக்கு உதவியாகவும் வைத்துக் கொள்வீர்கள். அதே போல் சமூக நோக்குடன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய காரியங்களை செய்வீர்கள். நீண்ட நாட்களாக துன்புறுத்தி வந்த உடல் உபாதைகளில் இருந்து விடுபடுவீர். வருமானங்களானது உங்களுக்கு சீராக இருக்கும். செய்தொழில் நன்றாக நடப்பதனால புதிய கடன்கள் வாங்க நேரிடாது. சிலருக்கு வேறு இடங்களுக்கு சென்று வசிக்கக்கூடிய நிலைமைகளானது உண்டாகுங்க. பிறருடைய பொறாமைகளுக்கும் போட்டிகளுக்கும் ஆளாக நேரிடும் என்பதனால கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கவனங்களானது இப்பொழுது தேவை. நீங்கள் கொடுத்திருந்த வழக்குகளில் வந்து பார்த்திங்கன்னா சாதகமான திருப்பங்களானது ஏற்படாது. மற்றபடி வெகு தூரத்தில் இருந்து நல்ல ஒரு செய்திகள் உங்களை தேடி வரும். மேலுமே அவசியமான விஷயங்களுக்காக திடீரென்று அவசர பயணங்களையும் செய்ய நேரிடும்.
குடும்பத்தில் சாதகமான சூழ்நிலைகளானது நிலவும். இதனால் உங்களுடைய தன்னம்பிக்கையானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. உற்றார் உறவினர்களிடையே உங்களுடைய செல்வாக்கானது உயரும். உங்களுடைய பேச்சில் பொறுமையும் நிதானங்களும் இருக்கும். அதேபோல் நினைத்த எண்ணங்கள் கச்சிதமாக வந்து செயல் வடிவம் பெறும். கடினமான விஷயங்களிலுமே தொலைநோக்கு பார்வையுடன் வந்து செயல்படுவீர். உங்களை பற்றி அவதூறு பேசுபவர்களை இனம் கண்டு விலகுவீர்கள். உற்றார் உறவினர்கள் உங்களுடைய பேச்சுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். சமுதாயத்தில் உங்களுடைய செல்வாக்கானது உயருங்க. குறைந்த அளவுக்கு முதலீடு செய்து விருப்பமான வாகனத்தையும் நீங்கள் வாங்குவீர்கள். பெற்றோருடைய வழியில் ஏற்பட்ட மனஸ்தாபங்களானது நீங்கும். உங்களின் நேர்மையான போக்கை அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா பாராட்டுவார்கள். உங்களுடைய சூட்சும அறிவு வேலை செய்ய தொடங்கும். அதேபோல் எதிர்பாராத வகையில் சௌபாக்கியங்களானது தேடி வரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்துமே உடனுக்குடன் நிறைவேறும். வங்கிகளில் இருந்து எதிர்பார்த்த கடனானது கிடைக்குங்க. நெடுநாட்களாக கிடப்பில் போட்டிருந்த உங்களுடைய விண்ணப்பங்கள் அரசாங்கத்தால் சாதகமாக பரிசீலிக்கப்படும். இதனால் சலுகைகளும் கிடைக்குங்க. மனதிற்கினிய பயணங்களையும் மேற்கொள்வீர்கள். உத்தியோகஸ்தர்கள் வந்து பார்த்திங்கன்னா அலுவலக வேலைகளை திட்டமிட்டு முன்கூட்டியே வந்து பார்த்திங்கன்னா செய்வீர். அதேபோல் சில நேரங்களில் இடையூறுகளை சந்திக்க நேரிடும். அதே சமயம் உங்களுக்கு பணவரவுக்கு தடைகளானது ஏற்படாது. எதிர்பார்த்த ஊதிய உயர்வுகள் சரியான நேரத்தில் வந்து சேரும். ஆனாலுமே மேலதிகாரிகளினுடைய ஆதரவானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குறையுங்க. வியாபாரிகளினுடைய விற்பனை பிரதிநிதிகளால் வந்து பார்த்திங்கன்னா வியாபாரத்தை வந்து பெருக்குவீர்கள். கொடுக்கல் வாங்கலினுடைய விஷயங்கள் நன்றாகவே வந்து நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கடன்களை பெற்று கடையை வந்து பார்த்திங்கன்னா சீரமைப்பீர்கள். புதிய சந்தையில் உங்களுடைய பொருட்களானது விற்பனையாகும். அரசியல்வாதிகள் வெற்றிகளை பெறுவதில் சிரமங்களானது ஏற்படும். ஆகவே உங்களுடைய திட்டங்களை பொறுமையாக செயல்படுத்த வேண்டும். அதே நேரத்தில் தொண்டர்களினுடைய ஆதரவானது நன்றாகவே வந்து இருக்குங்க. சில சமயங்களில் உங்களுடைய கருத்துக்கள் தவறாக புரிந்து கொள்ளப்படலாம். எனவே யாரிடமும் மனம் திறந்து பேச வேண்டாம். கலைத்துறையினர் வெற்றி மேல் வெற்றி காண்பீர்கள். புதிய ஒப்பந்தங்களை செய்து நல்ல ஒரு வருமானத்தையும் வந்து பார்த்திங்கன்னா காண்பீர்கள். சக கலைஞர்களால் பாராட்டப்படுவீர்கள். ரசிகர்களினுடைய விருப்பத்தை இப்பொழுது பூர்த்தி செய்வதில் கவனத்தையும் செலுத்துவீர். பெண்மணிகளுக்கு கணவரிடம் ஒற்றுமையானது அதிகரிக்கும். பணவரவானது சீராக இருக்கும். அதே சமயம் சிறு சிறு பிரச்சனைகளானது ஏற்பட வாய்ப்புகள் இருப்பதனால சூடான வார்த்தைகளை பேச வேண்டாம். மாணவ மணிகளினுடைய படிப்பில் முன்னேற்றத்தை வந்து பார்த்திங்கன்னா அடைவார்கள். விளையாட்டுகளில் ஈடுபட்டு உடல் ஆரோக்கியத்தை வளர்த்து கொள்வீர்கள். அதே நேரம் பெற்றோரினுடைய ஆதரவும் உங்களுக்கு குறையும். இந்த பயிற்சியின் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லாபங்களானது அதிகரிக்குங்க. பணியாட்களினுடைய ஒத்துழைப்பானது கிடைக்கும். சுக்கிரனுடைய சஞ்சாரத்தால் இலக்கிய துறைகளில் உள்ளவர்களுக்கு புகழானது கிடைக்கும். பங்குதாரர்கள் மூலமாக சில தொந்தரவுகளானது நேரிடலாம். விற்பனை தொழில் செய்பவர்களுக்கு லாபங்களானது அதிகரிக்குங்க.
தங்களுடைய தொழிலை விரிவுபடுத்திக் கொள்வீர்கள். உத்தியோகஸ்தர்கள் புதிய உத்திகளை கையாண்டு தொழிலில் முன்னேறுவார்கள். உறவினர்கள் மூலமாக உதவிகளையும் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்க பெறுவீர். உதவிகளின் மூலமாகவே வெற்றியும் காண்பீர். உங்களுக்கு இந்த ஒரு பயிற்சியின் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சாதகமான பலன்கள் கிடைத்தாலுமே வீண் அலைச்சல்களானது ஏற்படலாம். வாழ்க்கையில் முன்னேற்றங்களானது கிடைக்கும். போல கிடைத்த வாய்ப்பை தவறவிடாமல் சாதகமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.